வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விக்கல்ஸ் Vikram பற்றி திவாகர் நிறைய விஷயங்கள் கலைக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த விஷயத்தை விக்கல்ஸ்கிட்டே வந்து சொல்கிறாரு, வாங்கியும் கட்டிக்கிறாரு. என்ன ஆச்சு அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கலைக்கிட்ட அவர் என்ன சொன்னார் அப்படின்றத ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ டேரெக்டாக அவர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசுகிறாரு. Vikram தான் ஆக்சுவலாக பேச்சு கொடுக்குறாரு திவாகர்கிட்ட. அப்போ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. Watermelon star S என்னென்னு பார்த்தீங்கன்னா, தைரியமாக உனக்கு முடிவெடுக்க தெரியல அப்படின்ற மாதிரி. என்ன சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நீ வந்து உங்கள் அந்த குரூப்லேருந்து யாரையுமே செலக்ட் பண்ண மாட்டேன்ற, ரொம்ப பயப்படுற, அவங்க யாரையும் செலக்ட் பண்ண முடியாதனால என்ன நீ சூஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பட்டது, which means ஒஸ்ட்டாக ஏன் பர்ஃபார்ம் பண்ணுற அப்படின்ற மாதிரி என்னை எதுக்கு சூஸ் பண்ணுன்னு கேட்டதுக்கு Vikram கிட்ட கேட்குறாரு வாட்டர்மெலன் ஸ்டார். அதுக்கு Vikram வந்து இல்லை இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் வந்து நீ பண்ண, which means task போகிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீ அந்த டாஸ்கில் போய் பார்ட்டிசிபேட் பண்ண போக மாட்டேன்ற, ஆனால் ஜட்ஜுக்கு மட்டும் வந்து நிற்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பர்டிகுலர் ரீசனை வச்சு நான் வந்து நீ அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ண அப்படின்னு. ஓகே, அது வந்து தப்பு. நீ வந்து உங்கள் குரூப்பில் எத்தனை பேர் வேலை செய்யாமல் இருக்காங்க தெரியுமா, நீ அவங்கள சொல்லியிருக்கலாம், நீ பயந்துட்டு என்ன சொல்லியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிற அப்படின்னோடனே விக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாது, எனக்கு பயம்லாம் யாரை பற்றியுமே பயம் கிடையாது, உன்னை உன்னை பார்த்து கூட தான், நீ அப்படி சொல்லாத, நீ சொன்னது தப்புடா அப்படின்ற மாதிரி டேரெக்டாக சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி பயம் இல்லை அப்படின்லாம் சொல்லாத. ஸோ நான் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டில் என்றைக்காவது இருந்திருக்கேனா, இந்த நாலு வாரத்தில் இருந்திருக்கேனா? அப்படி இல்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே தானே இருக்கேன். ஆமாம். அப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் வச்சுருந்தேனா? இல்லை. அப்போ நாலு வாரம் வீட்டுக்குள்ளே இருக்கேனா? இல்லை. ஆமாம் இருக்க. அப்புறம் ஏன் வந்து நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? நான் வந்து என்னை யாரும் சூஸ் பண்ணலன்றதுக்காக நான் போய் எல்லார்ட்டையும் என்னை நாமினேட் பண்ணுங்கடா நாமினேட் பண்ணுங்கடான்னு கதறிட்டா இருக்க முடியும்? எனக்கு யார்கிட்டையும் பயம் கிடையாது, நான் என் கேமை விளையாடிட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து யாருக்கும் வந்து ப்ரூவ் பண்ண தேவையில்லை, நான் வந்து பெஸ்ட்டாக தான் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு அது ஆல்ரெடி ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது எவ்ரி வீக்கெண்டும். ஸோ இந்த மாதிரி நீ வந்து பேசிகிட்டு இருக்காத, நீ சொல்கிறது தப்புன்னு சொல்லி ஒத்துக்கிறேன், நீ வந்து இப்படி தான் சொல்லியிருக்கணும், அவங்கள சொல்லியிருக்கணும், இவங்கள சொல்லியிருக்கணும், நாமினேட் ஆகலை, நாமினேஷன் இல்லை இருந்துப்பார் அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி டேரெக்டாக சொல்லுவார். திவாகர் வந்து கம்முன்னு போயிடுவார். இல்லை செல்லம் இல்லை செல்லான்னு ஒரு கட்டத்தில் வந்துடுவார். ஏன்னா அவர் பேச்சு எடுபடலைன்னா இல்லை செல்லான்னு வந்துடுவார். இல்லை அவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் டிஃபெண்ட் ஆகுறாங்க அண்ட் then ரொம்ப டிஃபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசிகிட்டே போவார். பட்ட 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 பட்டன்னு பட்டாசு வெடிச்சுனே போவோம். ஸோ இந்த மாதிரி அவரோட கேரக்டர் வந்து வர வர நம்மளுக்கே ஈஸியாக புரிஞ்சிடுது. ஆடியன்ஸாக பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லாத விஷயத்த ரிப்பீட்டடாக வந்து சொல்கிறது, அதுக்கப்புறம் அவர் பண்ண விஷயம் வந்து தப்பு அப்படின்னு அவருக்கு ரியலைஸ் ஆனாலுமே அவர் ஒரு டக்குன்னு டைவெர்ட் பண்ணுற மாதிரி வேறு சில விஷயங்கள் பேசி அந்த பே இதை வந்து டைவெர்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவர் மேலே அட்டென்ஷன் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலே அட்டென்ஷன் எப்படி வர வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் விளையாடுறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.